எங்கள் தாய் மண்ணின் அடிமை நிலை கண்டும் நீ ஏன் தூங்கினாய்? எங்கள் தாய் மண்ணை அடித்த பகைவனை ஏனோ தாங்கினாய்? எங்கள் தாய் மண்ணின் அடிமை நிலை கண்டும் நீ ஏன் தூங்கினாய்? எங்கள் தாய் மண்ணை அடித்த பகைவனை ஏனோ தாங்கினாய்? தமிழீழம் இழிவானதா, எங்கள் தன்மானம் மலிவானதா? தமிழீழம் இழிவானதா, எங்கள் தன்மானம் மலிவானதா? உலகே உனக்கு கண்ணில்லையா, எங்கள் தமிழீழ மண் என்ன மண் இல்லையா? பாலஸ்தீனர்கள் துடித்த போது அவர் பக்கம் நீ இருந்தாய். ஈழத்தமிழர்கள் நாளும் அடிகிறோம் ஏனோ எமை மறந்தாய். பாலஸ்தீனர்கள் துடித்த போது அவர் பக்கம் நீ இருந்தாய். ஈழத்தமிழர்கள் நாளும் அடிகிறோம் ஏனோ எமை மறந்தாய். தமிழீழம் இழிவானதா, எங்கள் தன்மானம் மலிவானதா? தமிழீழம் இழிவானதா, எங்கள் தன்மானம் மலிவானதா? உலகே உனக்கு கண்ணில்லையா, எங்கள் தமிழீழ மண் என்ன மண் இல்லையா? உலக மக்கள்தான் மக்களா, எங்கள் தமிழீழ மக்கள் என்ன கற்களா? பள்ளியில் வாழும் பிள்ளைகள் தடையிலும் பாயும் குண்டுகள் பார். கொள்ளை நீதிகள் சொல்லும் உலகே உன் குரலை பறித்தது யார்? பள்ளியில் வாழும் பிள்ளைகள் தலையிலும் பாயும் குண்டுகள் பார். கொள்ளை நீதிகள் சொல்லும் உலகே உன் குரலை நரித்தது யார்? தமிழீழம் இழிவானதா, எங்கள் தன்மானம் மலிவானதா? தமிழீழம் இழிவானதா, எங்கள் தன்மானம் மலிவானதா? உலகே உனக்கு கண்ணில்லையா, எங்கள் தமிழீழ மண் என்ன மண் இல்லையா? உலக மக்கள்தான் மக்களா, எங்கள் தமிழீழ மக்கள் என்ன கற்களா? உலகே உனக்கு கண்ணில்லையா, எங்கள் தமிழீழ மண் என்ன மண் இல்லையா?
நீயே கொடுப்பதாய் புலிகள் அறப்போரை வாழ்த்த மறந்து நீ வசைகள் தொடுப்பதா? தமிழீழம் இழிவானதா? எங்கள் தன்மானம் மலிவானதா? தமிழீழம் இழிவானதா? எங்கள் தன்மானம் அழிவானதா? உலகே உனக்கு கண்ணில்லையா? எங்கள் தமிழீழ என்ன மண்ணில்லையா? உலக மக்கள் தான் மக்களா? எங்கள் தமிழீழ மக்கள் என்ன கற்களா? உலகே உனக்கு கண்ணில்லையா? எங்கள் தமிழீழ மண் என்ன மண் இல்லையா?